Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் வலைப்பேச்சு அந்தணன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் சங்கர் ஊழலுக்கு எதிராக நிறைய படம் எடுத்தவர், ஒரு பிரம்மாண்ட இயக்குனர். அவர் மேலே திடீர்னு அமலாக்கத்துறை பத்து கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கம் அப்படின்னு செய்தி வந்துச்சு. அப்புறம் அவர் விளக்கமும் கொடுத்துருக்கிறார். ஹைகோர்ட்டு இந்த விஷயத்தை தள்ளுபடி பண்ணிருச்சு தீர விசாரித்து. இது வந்து அமலாக்கத்துறை நடவடிக்கை என்பது வந்து ஹைகோர்ட்டு உத்தரவையே மீறின ஒரு செயல் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கார். சங்கர் அந்த விவகாரத்தில் என்ன நடந்தது, தமிழ்நாடன் அந்த விஷயம், திரைக்கதை ஒரு கோர்ட்டே அந்த டிஸ்பியூட்டை முடிச்சு வச்சதுக்கப்புறம் இந்த indian திரைப்படத்துறை மற்றும் தொலைக்காட்சி நிறுவனம் இதை எடுத்தது சரியான ஒரு விஷயம் தானா? அதை சங்கர் இப்போ இன்னைக்கு அறிக்கை மூலம் தெளிவுபடுத்திட்டனால முதல் நாள் வந்து என்னடா ஊழலுக்கு எதிராலாம் இவ்வளோ படம் எடுத்தவர் கடைசியில் இவரு இப்படி தானா அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. இந்த அறிக்கை அடுத்த நாள் வந்ததுக்கப்புறம் அந்த டோன் மாறி இருக்குது. சங்கர் மேலே இந்த இமேஜ் ஒரு பாதிப்பு கொண்டு வந்திருக்குதா?
இல்லை, கதை திருட்டு சம்பந்தமாக அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இண்டஸ்ட்ரியிலே இருக்குது. பல பேர் வெளியில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் அப்படியே நம்மளை மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது சார் உங்களுக்கு விஷயம் தெரியுமான்னு ஆரம்பித்து எதையாவது ஒன்று கண்ணீர் கம்பளியமாக சொல்லிட்டு போகிற வழக்கம் இங்கே இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு கதை திருட்டு சினிமாவில் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சங்கரும் அதற்குள் ஈடுபடாமல் இருந்தாருங்கிறதையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அவர் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏதோ ஒரு படத்திலிருந்து சில விஷயங்களை தழுவி எடுத்திருக்கிறார். அதனால் வந்து இவர் முழுக்க முழுக்க பர்ஃபெக்டாக இவரே உட்கார்ந்து ஒரு கதையை உருவாக்குனாருன்னு நம்ம வாதத்துக்கே வரலை. இப்போ இந்த ஆரூர் தமிழ்நாடன் விஷயத்தில் நடந்தது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து இவர் ஒரு கதை ஒன்று எழுதியிருக்கிறாரு, திக் திக் தீபிகான்னு. அது நாவலாக வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தில் எந்திரன் படம் வருது. அது ரெண்டு படத்தினுடைய ரிசம்பிளன்ஸும் ஒன்றா இருக்குது. இந்த கதையும் அந்த படமும் ரிசம்பிளன்ஸும் ஒன்றா இருக்குது. சில காட்சிகள் ஒத்து போகுதுன்னு ஒரு வாதம் முன்வைக்கிறார். நான் வந்து சங்கருக்கு நெருக்கமான வட்டாரங்களில் இதை பற்றி நேற்று திரும்ப பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அன்னைக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேராவது இந்த மாதிரி வந்து என் கதை என் கதை நோட்டீஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சிலர் நேர்லேயே ஆஃபீஸ்க்கெல்லாம் வந்தாங்க. அப்போது வந்து சங்கர் சார் ஒன்று சொன்னது என்னென்னா, நம்ம எல்லாருமே இந்த கதையை உருவாக்குவதற்காக எவ்வளோ போராடணுங்கிறது நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இந்த கதையோட நம்ம வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இதை டெவலப் பண்ணுவதற்கான வேலைகளெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வராங்க. இது யாரையுமே நீங்கள் கண்டுக்காதீங்க, அவங்களா தானாக போயிடுவாங்க. என்ன அல்லது அதை தாண்டி சட்டப்பூர்வமாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு வந்தால் அதை நம்ம அன்றைக்கி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யாரையுமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு விட்டாரு. அவரும் ரெஸ்பாண்ட் பண்ணல. அந்த பத்து பதினஞ்சில் ஒருத்தர் தான் ஆரூர் தமிழ்நாடு. இப்போ இவருக்கு ஒரு பின்புலம் இருக்குது. ஒரு மிகப்பெரிய பத்திரிகையில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் அவர் இருக்கார். சங்கர் என்ன பண்ணியிருக்கணும், சரி வர்றவங்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பார், அல்லது யாரோ ஒரு ஆர்வ கோளாறாக கூட இருக்கலாம். ஏன்னா நான் இப்போ ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எழுத்தாளர் ஒரு ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருந்தார், காசின்னு ஒரு படம், விக்ரம் படம் ஒன்று வந்துச்சு. அப்போ வந்து அவர் என்னை விரட்டி விரட்டி தேடிட்டு இருக்காரு. சார் நான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு. என்ன விஷயம்னா, இல்லை இல்லை நான் ஃபோனில் சொல்ல முடியாது, நீங்கள் வாங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரே டார்ச்சர். சரி என்னன்னு சொல்லி வாங்கன்னா அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, காசி கதை வந்து என்னோடது திருடிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஆதாரம் வச்சுருக்கீங்க அதுக்கு அப்படின்னோடனே அவர் எழுதின ஒரு கதையை எடுத்து கையில் கொடுத்துட்டு ஒரு வரியை அண்டர்லைன் பண்ணியிருக்காருங்க. கண் பார்வை இல்லாத அவன் வந்து அந்த போ போட்டில் போகும்போது அவனை கழுத்தை நெரிச்சு கொன்னான் அப்படிங்கிறது அந்த ஒரு வரி இருக்குது, இதுதான் ஆதாரங்கிறார். இந்த ஒரு வரி எப்படிங்க ஒரு படமாக மாறும்? இதை எப்படி நான் வந்து எழுத முடியும்? ஸோ அதனால் நீங்கள் போங்க, இது மாதிரி வந்து எதையாவது ஒன்று உளறிட்டு இருக்காதீங்க, யார் சொன்னாலும் இதை ஏற்றுக்க மாட்டாங்க, கிளம்புங்கன்னு அனுப்பி விட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டம் இங்கே இருக்குது. நம்ம கதையை தான் திருட்டிட்டாருன்னு அவங்களே நம்புவாங்க. அது அவங்க ஏதோ மிரட்டி பணம் வாங்கணும் அப்படின்லாம் நினைக்காம அவங்களுக்குள்ளே ஒரு மித்து ஒன்று இருக்கும், இது நம்ம கதை தான் அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு கூட்டத்தை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணிடலாம். ஆனால் இவர் வந்து ஒரு பொறுப்பான பத்திரிகையில் வேலை பார்க்குறவர். அப்போ என்ன பண்ணியிருக்கணும்னா, அவர் யார் வர சொல்லுங்கள், உட்காந்து சார் இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு, நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன். இப்போ தொண்ணூத்தாறுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து என் கதைன்னு பாரதி ராஜாவோட அசிஸ்டண்ட் வந்து ஒருத்தர் சார்ஜ் பண்ணுறாரு. இப்போது அந்த டைரக்டர் என்ன பண்ணாருன்னா, பிரேமு பத்திரிகையாளர்களை கூட்டி இந்த கதை உருவானதிலிருந்து அவங்க எழுதியிருப்பாங்கல்ல டிஸ்கஷனில் உட்காந்து டேப் பண்ணுவாங்க, எழுதுவாங்க, குறிப்பெடுப்பாங்க. ஒரு சீன் சொல்லுவார், இவர் ஒன்று சொல்லுவார், இவர் ஒன்று சொல்லுவார், இது எல்லாத்தையுமே ஒருத்தர் வந்து உட்காந்து எழுதிட்டே இருப்பாங்க. இப்போ அது எல்லாத்தையும் எடுத்து போடுறாரு. இதை எத்தனை வருஷமாக நாங்கள் உட்காந்து உருவாக்கணும், அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இதோ இருக்குது, இதுக்கப்புறம் சொல்லுங்கள் நீங்கன்றார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது அவருடைய கதைன்னு நீங்கள் நம்புவீங்க. கிட்டத்தட்ட சங்கர் அந்த வேலையை செஞ்சுருந்தாருன்னு வைங்களேன், இந்த பிரச்சனை அன்னைக்கே சால்வ் ஆயிருக்கும். சார் உங்கள் கதையை நாங்கள் எடுக்கலை, ஒரு வருஷமாக உட்காந்து நாங்கள் பேசியிருக்கோம், அது அன்றாடம் நாங்கள் பேசுனதுக்கான எவிடன்ஸ் இருக்குது பாருங்கள் சார்னால முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு இவர் என்ன நினச்சிட்டாரு, நம்முடைய ஹைட்டு வேற, இவங்கெல்லாம் நம்மளை என்ன பண்ணிட முடியும்னு நினச்சார். அதுதான் இன்றைக்கி அவருக்கு அவ்வளோ பெரிய குடைச்சலாக வந்து முடிஞ்சிருச்சு. நல்ல வேளையாக நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுச்சு. இன்னைக்கு வந்து அந்த படம் தொடர்பாக அவர் வாங்கின சம்பளத்தில் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார்ல, அந்த இடத்த தான் இவங்க அட்டாச் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து நான் ஒரு திரும்ப நான் நீதிமன்றத்துக்கு போவேன், முறையாக என்னுடைய சொத்துக்களை நான் மீட் பண்ண அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத ஒரு பக்கம் விட்டுருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சங்கர் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற எல்லா இயக்குநர்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அதை அலட்சியப்படுத்தாதீங்க. முதல்ல உட்காந்து மீடியா முன்னாடி இதோ இருக்குது, இவ்வளோ எவிடன்ஸே என்கிட்ட இருக்குது, நான் தவறு செய்யலை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடுத்தடுத்து வராமல் இருக்கும். அதுதான் நம்முடைய பதில். அது
டிராகன் வெளியாகி இருக்குது, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் வெளியாகி இருக்கிறது. எப்படி இருக்குது இந்த படம்? இந்த டிராகன் பற்றியான விமர்சனம் பார்வை ஒரு சாரார் வரவேற்கிறாங்க, ஒரு சாரார் அந்த வசனங்கள் காட்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் dhanush மாதிரி பிரதீப் ரங்கநாதன் இருக்காரு அப்படின்றது அந்த மாதிரியான ஒரு நடிப்பில் வராருன்னும் போது dhanush உடைய ரசிகர்கள் அவர் மேலே பாயிறாங்க. இது சமூக வலைதளத்தில் இப்படி ஒரு பெருசாக ரசிகர்களிடையே ஒரு மோதல் வந்துகிட்டு இருக்குது. இதில் எப்படி இந்த படத்துடைய ரிவ்யூ இருக்குதுங்க சார்?
அது வந்து மிமிக்ரி பண்ணல அவர். பிரதீப் ரங்கநாதன் வந்து dhanush மாதிரி மிமிக்ரி பண்ணல. அவருடைய உடல் வாகு dhanush மாதிரி இருக்குது. அது அவருடைய தவறு இல்லை இல்லையா? அது கடவுள் கொடுத்தது, அது அப்படி இருக்கார் அவர். ஸோ அதனால் வந்து அவர் பேசுகிற வசனங்களை எல்லாமே இவங்க வந்து dhanush மாதிரி பேசுகிறதா நம்புகிறாங்க. முதல்ல அவர் dhanush மாதிரி இருக்காருங்கிற நம்பிக்கையை இவங்க அழிச்சாதான் அவர் பேசுகிறதெல்லாம் dhanush மாதிரி இருக்குங்கிற மாயை போகும். பட் ரசிகர்கள் நம்ம போய் நீ இப்படி தான் படமாக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் அதை ஒரு பக்கம் வச்சுருங்க. ஆனால் பிரதீப் ரங்கநாதன் தன்னுடைய தனித்துவத்தின் மேலம் நிற்கிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த படத்தின் ட்ரைலர் வரும்போது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற பையன் இவ்வளவு அரியர் வச்சிருக்கிறத எப்படி பெருமையாக சொல்லலாம், இதை நம்பி யாரும் படிக்காமல் இருந்துடாதீங்க, வாழ்க்கையை தொலைச்சிட்டு போயிடாதீங்கலாம் பல பேர் சோசியல் மீடியாவில் கருத்துக்களை சொன்னாங்க. ஆனால் நீங்கள் படத்துக்குள்ளே போனீங்கன்னா அந்த படம் பேசுகிற விஷயமே வேறு. நீ இப்படி இருக்காதங்கிறது தான் அந்த படம் சொல்லுது. குறுக்கொழியில் போகாத, பேப்பர் சேசிங் பண்ணாத, பண்ணுனா என்ன ஆகும், நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் உன்னுடைய மனசாட்சி உன்னை சாவடிச்சிடும். இதுதான் இந்த படம் சொல்ல வர்ற ஒரு தீம். ஆனால் உள்ளபடியே இப்போ உள்ள மாணவர்கள் ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சிக்க வேண்டிய படமாக இது இருக்குது. அது ரொம்ப என்டர்டெய்னிங்காக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு டிராகனுக்கு. அதனால் அந்த சின்ன சின்ன விமர்சனங்களை எல்லாம் அவரும் காதில் வாங்க போகிறதில்ல. வரட்டுமே, சினிமாவில் dhanush வந்து ஒரு பெரிய உயரத்தில் இருக்கார், இன்னொருத்தர் அவரை மாதிரி வர்றாருன்னே வச்சுக்கோங்க, வரட்டுமே, அதில் என்ன தவறு இருக்கு?
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் எப்படி இருக்குது சார்? நீங்கள் ஏற்கனவே வலைப்பேச்சில் பேசும்போது கூட சொல்லியிருந்தீங்க, இது வழக்கமான காதல் கதை அப்படின்னு ஒரு டேக் லைனோட வந்திருக்குதுன்றது.
ம் ஆமாம்.
அதே மாதிரி வழக்கமாக தான் இருக்குது.
இல்லை இல்லை வழக்கமான காதல் கதை இல்லை அது. ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம வழக்கமாக காலகாலமாக நம்ம பார்த்த காதல் என்னென்னா, ஒன்று காதலில் ஜெயிப்பாங்க அல்லது தோப்பாங்க, தாடி வைப்பார் திரிவார், அல்லது ஜெயித்த காதலில் ஒரு பெருமை வரும், அதுக்கப்புறம் ஒரு போகும். இதுதான் வந்து வழக்கமான காதல் கதை. ஆனால் இதில் காமிக்கிற காதல் வந்து முற்றிலும் வேற இருக்குது. இன்னைக்கு இருக்கிற மேல்தட்டு வர்க்கம், நீங்கள் இப்போ மாணவர்கள்லேயே நீங்கள் பல பிரிவுகள் இருக்குது. ரொம்ப அடிமட்டத்துலேருந்து படிக்கிறவங்க, middle class, upper middle class, அதை தாண்டிய ஒரு கூட்டம் ஒன்று இங்கே இருக்கும். கிட்டத்தட்ட dhanush பார்த்தார் ஒரு மாணவ வாழ்க்கை, அதைத்தான் இந்த படத்தில் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அது நமக்கு பெரும்பாலும் பொருந்தாது. அது அது என்னென்னா, படம் முழுக்க குடிச்சிட்டே இருக்காங்க, பசங்களும் பொண்ணுங்களும் சேர்ந்து சேர்ந்து உட்காந்து குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் வந்து படம் முழுக்க இருக்குது. பட் சுவாரஸ்யமாக இருக்குது படம். வந்து எப்போவுமே என்னென்னா, கருத்து கன்றாவி அதெல்லாம் ஒரு பக்கம் விவாதிக்கப்பட்டால் கூட படம் பிகினிங் டு எண்டு உங்களை என்டர்டெயின் பண்ணுதாங்கிறது தான் முக்கியமாக இருக்குது. அதை வந்து அந்த படம் தெளிவாக செஞ்சுருக்கு. ஸோ அதனால் அந்த இந்த ரெண்டு படங்களுமே கிட்டத்தட்ட வெற்றி படங்களாக மாறி இருக்கு.
dhanush ஓட இந்த படத்தோடைய பாடல் எப்படி இந்த whythiskolaveri மாதிரி ஒரு பெரிய மாஸ் கிரியேஷனாக போகுமா? அது எந்த அளவுக்கு வரவேற்பு?
அந்த ஸ்பாரோன்னு ஒரு சாங்கு அது வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ப கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரங்களுக்கு முன்னாடியே வெளியில் வந்து அது அவ்வளோ பெரிய ஹிட்டு. வேர்ல்டு முழுக்க அந்த பாட்டுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. ஸோ அதனால் பாடல்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இல்லை இல்லை நீங்கள் டிராகனில் எல்லா பாடல்களுமே நல்லாயிருக்கு. ஜிவி பிரகாஷ் இசை அது அல்டிமேட்டாக பண்ணியிருக்காரு. அது படமாக்கப்பட்ட விதம் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணல்.
நன்றி.